SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல தினசரி ராசி பலன் பார்க்கலாங்க. முதல்ல இன்னைக்கு புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் ஆங்கில தேதி 6ஆம் நாள் சதுர்த்தி திதிங்க. இன்னைக்கு விநாயகர் வழிபாடு மிக மிக சிறப்பு. நம்முடைய தொழிலில் தடைகள் இருந்தால் விநாயகர் வழிபாடு வந்து இன்னைக்கு பண்ணுங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், தடைகள் விலகும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். இன்று விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் வந்து நாள் முழுக்களும் இருக்கு. ஆனா இன்னைக்கு முழுவதுமே வந்து நாள் சரியில்லை. அதனால நம்ம வந்து தெய்வீக வழிபாடு மிக மிக சிறப்பு இன்று முழுவதும். இன்னைக்கு வந்து வாரசூலை மேற்கு மேற்கு நோக்கி நீங்க பயணங்கள் போனீங்க அப்படின்னா வெள்ளத்தை சாப்பிட்டுட்டு போங்க. அதனால வாரசூலையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகும். இன்று தினசரி பலன்களை பார்க்கலாம். மேஷம், வாகனங்களில் பயணம் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. சிகப்பு வர்ணத்தை யூஸ் பண்ணுங்க. ரிஷபம், நண்பர்களால் நன்மை, ரோஸ் வர்ணத்தை யூஸ் பண்ணுங்க. மிதுனம், வேலை தேடி வரும், உங்களை தேடி வரும் வேலை, பச்சை வர்ணத்தை யூஸ் பண்ணுங்க. கடகம், பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள்ங்க, நல்ல லாபம் வரும், சிகப்பு வர்ணத்தை யூஸ் பண்ணுங்க. சிம்மம், வாகனங்கள் மூலமாக செலவு, ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் செலவுகள்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரிலாம் நடக்கும் வாகன செலவுகள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் வந்து சிகப்பு வர்ணத்தை யூஸ் பண்ணுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கன்னி, உங்களுடைய முயற்சிகளால் தொழிலில் லாபங்கள் தேடி வரும், சிகப்பு வர்ணம் மிக மிக சிறப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா துலாம், தொழிலில் வருமானம் உயரும், நீல வர்ணத்தை யூஸ் பண்ணுங்க. விருச்சிகம், நன்மைகள் தேடி வரும், பச்சை வர்ணத்தை யூஸ் பண்ணுங்க. தனுசு, செலவுகள் அதிகரிக்கும் உங்களுக்கு, வெள்ளை நிறத்தை யூஸ் பண்ணீங்கன்னா செலவுகள் கண்ட்ரோல்ல வந்து நிற்கும். மகரம், வெற்றிகள் உண்டாகும், அது மிகப்பெரிய வெற்றிகளா வரணும்னா ரோஸ் நிறத்தை யூஸ் பண்ணுங்க. கும்பம், தொழில் மூலமாக கடன்கள் நிச்சயமா வரும். நீங்க மஞ்சள் வர்ணத்தை யூஸ் பண்ணீங்கன்னா அந்த கடன் வாய்ப்புகள் குறையிறதுக்கான சூழ்நிலை அமையும். மீனம், தெய்வீக வழிபாடு, தெய்வ வழிபாடுகள் மிக மிக சிறப்பு. அதான் மனசுக்கும் சரிதான், தொழிலுக்கும் மிக மிக உறுதுணையா இருக்கும். இன்னைக்கு சிகப்பு வர்ணத்தை யூஸ் பண்ணுங்க. இதுவரைக்கும் தினசரி ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.